எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு குக்கிங் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பூரி சப்பாத்திக்கெல்லாம் ஒரு அருமையான சைட் டிஷ்ங்க. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுமே 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே 1/2 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கங்க. இது கூடவே ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு. இதில் மெயினாக முக்கியமானது இந்த கடல் பாசி தாங்க. இதையுமே கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதனால தான் கடல் பாசி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இது கூடவே காரத்துக்கு தகுந்த அளவு பச்சை மிளகாய் நல்லா கீறி சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகாத்தூள் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் காரத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்தளவு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம் 2 இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே ஒரு கொத்தளவு கருவேப்பிலை இது கூட ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கிறேன். வெங்காயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுமே 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாடை போனதுமே ஒரு தக்காளி கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வணங்க வேண்டியதில்லை, 2 நிமிஷம் வணங்கினா போதும். இது கூடவே தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு 1 கப் அளவு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி க்யூப் சைஸில் வெட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நாம் விசில் விட்டு எடுக்கும் போது நல்லா மசியாமல் இந்த ஷேப்லேயே நமக்கு கிடைக்கும். இப்போ அரை கப் அளவுக்கு ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 2 நிமிஷம் குக் ஆகட்டும். அதுக்குள்ளே ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிட்டு வந்துக்கலாம். ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 2 கை அளவுக்கு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இது கூட பொட்டுக்கடலைக்கு பதிலாக முந்திரி கூட நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டை குக்கரில் சேர்த்துக்கலாம்.
அரைச்ச மிக்சிலேயே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அலாசி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குருமா திக்காக வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணதும் நல்லா கலந்து விட்டுருங்க. கடைசியாக வந்து இந்த குருமாக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. குருமா இந்த ஸ்டேஜ் வரும்போது ஒரு தடவை உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுருங்க. 2 விசில் வச்சாலே போதுங்க, பட்டாணியும் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்து வந்துடும். இப்போ குக்கர் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுமே நம்ம குக்கர் மூடி திறந்து பார்க்கலாம் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நமக்கு உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா குக்கிங் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.